கொடிது கொடிது இளமையில் வறுமை, ஔவையார் சொன்னது. ஆனா அது உண்மை கிடையாது. கொடிது கொடிது முதுமையில் வறுமை. நீ இளமையில இருக்கிறப்ப உன்னை சுத்தி 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, உனக்கு தெரியாது. 4 வாட்டி சிரிச்சேன்னா உனக்கு பசியோட கொடுமை தெரியாது. உனக்கு பிடிக்கலன்னா டியூஷனை விட்டு நின்னுட முடியும், உனக்கு தெரியாது. எல்லாம் வேகம், வீரம். ஆனா 40 வயசுல உனக்கு வேலை பிடிக்குதோ பிடிக்கலையோ, 50 வயசுல உன் கைகள்ல வலி ஏறின பிறகு என்னால முடியாது அப்படின்னு சொல்றப்போ வேலையை விட்டு நிக்க முடியாது. அந்த வேகாத வெயில்ல வேலை செஞ்சுதான் ஆகணும். முதுகு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா உட்கார்ந்துட முடியாது, செஞ்சுதான் ஆகணும். எரிச்சல் பட்டோம், செஞ்சுதான் ஆகணும். கொடிது கொடிது முதுமையில் வறுமை.
சும்மா கிடையாதுங்க, அந்த காலத்திலே சொன்னது. இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு. LICயில் மட்டும்தான் காசு சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் நாம் காசு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம தலைமுறையை நாளைக்கு நாம் காப்பாற்றுறோமோ என்னவோ தெரியல, நம்மளை நாம் கண்டிப்பாக காப்பாற்றிக்கலாம் இப்போ உள்ள காலத்தில்.